வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கன்னி ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பலன்களை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இரண்டே கால் நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது பெறுவது கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு வந்துவிட்டது என்றால் இரண்டே கால் நாட்கள் தடுப்பது நல்லது. ஒருவேளை போயே ஆக வேண்டும் என்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டால் சந்திராஷ்டம நாட்களில் ராகு காலம், யமகண்டம், வார சூளை இதையெல்லாம் பார்த்து செல்வது உங்களுக்கு பெரிதளவு பாதகத்தை தராது. கவனமாக கையாள வேண்டிய நாட்களாக இருக்கும் இந்த இரண்டே கால் நாட்கள். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை பகல் பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு மேச ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை பகல் ஒரு மணி இருபது நிமிடங்களுக்கு ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது கடந்த மூன்று ஆண்டுகளாக, அதாவது மூணு வருஷமாக ராகு கேதுக்கள் சரியில்லாமல் இருந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகளை தந்து வந்த ராகு கேதுக்கள் விலகுவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். கெடு பலன்களை மட்டும்தான் செய்தார்களா ராகு ப ராகு பகவானும் கேது பகவானும் என்று சொன்னால், தசா நல்ல நிலையில் இருந்தவர்களுக்கு ராகு கேதுவால் பெரிதளவு பாதகம் இருந்திருக்காது. எந்த பலன் எப்படி இருந்தாலும், எந்த ராசி பலன்களில் எப்படி சொன்னாலும் சரி, முதலில் நமக்கு நன்மைகள் தான் நடக்க போகிறதா இல்லை கெட்டது நடக்க போகிறதான்றதை முடிவு செய்ய வேண்டியது சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா தான். தசா சரியில்லாதவர்களுக்கு மட்டும்தான் அதிகப்படியான பாதிப்புகள் இருக்கும். இப்போது கன்னி ராசி, கன்னி ராசியில் இருப்பது உத்திரம், அஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் மூன்று வகையான பலன்கள் நடந்து கொண்டிருக்கும். நட்சத்திரங்களே ஒரு ராசியில் மாறுபட்டு இருக்கும்போது பலன்கள் மட்டும் ஒரே நிலையில் நடக்காது. ஒரு கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் கெட்ட இடத்தில் வந்தாலும், ராகு கேது கெட்ட இடத்தில் வந்தாலும், குரு பகவான் கெட்ட இடத்தில் வந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை என்பது பெரிதளவு பாதகம் இல்லாமல் நற்பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். சிறு கஷ்டங்கள் வந்து விலகிவிடும். இதற்கு காரணமே கிரகங்கள் மாறுபட்டு அமருவதால் நன்மைகளும் தீமைகளும் ஓரளவுக்கு தான் செய்ய முடியும். ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா தான் உங்களை எப்பொழுதுமே காப்பாற்றும். இந்த உண்மையை கன்னிராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மேச முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களும் உணர்ந்தாலே போதுமானது. ராசி பலன் என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்காமலே கிரகங்கள் மாறுபட்டு அமர்ந்தால் இத்தகையான பலன்களை கொடுக்கும் என்பதை ஐம்பது சதவீதம் தான் சொல்ல முடியும். அதற்கு பிறகு உங்களுடைய சொந்த ஜாதகம்தான் மீதி உள்ள ஐம்பது சதவ சதவீதம் பலன்களை நிர்ணயிக்கும். ராகு பகவான் இனிமேல் உங்களுக்கு பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார். கேது பகவானும் அப்படித்தான். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசி கண்டக சனியில் வந்து அமர்ந்திருக்கிறார். தவறான முடிவு, தப்பான முடிவு குடும்பத்துக்கு பகையாகவும் பிற்காலங்களில் கஷ்டங்களை கொடுத்துவிடும். மிக கவனம்.
சுக்கிர பகவான் ஏழாம் ராசியில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்ற இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத தனலாபங்களும் உறவுகளால் நன்மையும் சந்தோஷமும் கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் ராசிக்கு எட்டில் மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். புதன் பகவான் எப்பொழுதுமே மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்பது ஜோதிட விதி. அதற்கு தக்கவாறு உங்களுக்கு மறைமுகமான வருமானங்களை கொடுப்பார், தசா நல்ல நிலையில் இருந்தால். சூரிய பகவான் ராசிக்கு ஒன்பதில் இருக்கிறார். பெரிதளவு நன்மையை செய்ய மாட்டார். இருந்தாலும் சூரிய பகவானால் பெரிதளவு பாதகம் அல்ல. குரு இம்மாதத்தில் குரு பகவான் பயிற்சி பெற்று ராசிக்கு பத்தில் அமர்கிறார். பத்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தாலே தொழிலில் பின்னடைவு, வருமானம் குறைதல், மன நிம்மதியற்ற சூழ்நிலை, தூக்கமில்லாத தன்மை, உடல் நலத்தில் பாதிப்பு, வருமானம் குறைவு, கொடுக்கல் வாங்கலில் சில குழப்பங்கள் ஏற்படும். குரு பகவான் ஓராண்டு காலம் நிலையாக நின்று இந்த பாதகத்தை தர முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அவர் பயிற்சி பெற்று பத்தாம் ராசியில் அமர்ந்த சில மாதங்களில் அவர் உச்ச வீட்டுக்கு செல்வதால் அதிவேகமாக சென்று அதிசாரம் பெற்று பதினோராம் ராசியில் அமர்ந்து விடுவார். பத்தாம் மாதம் இறுதி வரையில் கொஞ்சம் கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். அதுவும் தசா சரியில்லாதவங்களுக்கு தான். ராகு கேது பலமாக இருக்காங்க, பெருசாக கஷ்டமெல்லாம் இருக்காது. அப்படி அதிகமாக தொல்லையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவானுக்கு பரிகாரம் செய்யுங்க. வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களும் வலம் வந்து வணங்கி வந்தாலே இந்த சில மாதங்கள் தரக்கூடிய கஷ்டத்திலிருந்து முழுமையாக மீண்டு வந்து விடலாம். கிரகங்களிலே குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு ராஜ கிரகங்களில் நான்குமே பாதகமாக அமர்ந்தால்தான் பெரிய கஷ்டமாக இருக்கும். இப்போ ராகு கேதுக்கள் பலமாக இருக்கிறார்கள் உங்கள் ராசிக்கு. இவர்களுடன் சனி பகவானும் குரு பகவானும் பாதகம். அதிலும் குரு பகவான் தான் அதிகப்படியான பாதகமான இடத்தில் இருக்கிறார். ஒரு ஆறு மாதம் மட்டும் பொறுமையாக இருந்தால் போதும்.
செவ்வாய் ராசிக்கு பதினோராம் இடத்தில் நீசம் பெற்று இருக்கிறார். பரவாயில்லை. உபஜயஸ்தானத்தில் எந்த இடத்தில் நீசம் பெற்று அமர்ந்தாலும் சரி, பகை பெற்று அமர்ந்தாலும் சரி, ஆட்சி உச்சம் பெற்று அமர்ந்தாலும் சரி, பதினோராம் இடம் பலமாக இருந்தால் வருமானம் என்பது அதிகப்படியாகவே கிடைக்கும். கேது பகவான் பனிரெண்டாம் ராசியில் இருக்கிறார். பெருசாக கஷ்டம் சொல்ல முடியாது. வீணான செலவு, வீணான குழப்பம் சில நேரங்களில் மன விரக்தியை கொடுக்கும். இதற்கு குரு பகவானும் ஒரு காரணமாக இருப்பார். ஆகையால் நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தாலே போதும், பெரிதளவு கஷ்டங்கள் இருக்காது, நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.